50லிருந்து 55% திமுக கூட்டணிக்கு சாதகமாக இருக்கிறது. மீதி இருக்கக்கூடிய 45% அதிமுகவுக்கு ஒரு 20% வாக்கு வங்கியும், தாய்வைக்காவிற்கு ஒரு 8லிருந்து 10% வாக்கு வங்கியும், நாம் தமிழர் கட்சிக்கு ஒரு 8லிருந்து 5% வாக்கு வங்கியாகவும், தேசிய கட்சின்னு சொல்லக்கூடிய பாரதிய ஜனதா கட்சிக்கு ஒரு 5% வாக்கு வங்கியும் இன்னைக்கு பிரிஞ்சு அந்த கட்சி கூட்டணிகள் அப்படி இருக்கிறது. இதுதான் இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய யதார்த்தமான நிலைமை. அதனால அதிமுகவுக்கு கூட்டணிகள் சரியாக அமையவில்லை. இன்னைக்கு தவெக எப்படியாவது வந்தாதான் ஒரு கூட்டணி பலம் இருக்கும் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு அதிமுக தலைமை கடுமையாக முயற்சி செய்து கொண்டிருக்கிறது. ஆனால் அதிமுகவோடு தவெக கூட்டணிக்கு போனா தாவேக்கானுடைய எதிர்காலம் மொத்தமாக அவுட்டு. எடப்பாடி பழனிசாமியை முதலமைச்சர் ஆக்கிறதுக்கா விஜயனுடைய ரசிகர்கள் முயற்சி செய்வாங்க? அது சாத்தியம் இல்லை, அதுக்கு வாய்ப்பே இல்லை.